Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரா போகலாம். எஸ்ரா ஏழாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனம். கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால், கடைசி பகுதியில நம்ம வாசனை தெரியும், அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம், அதாவது எஸ்ராவின் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். அடிமையாய் இவர்கள் இருக்கிறார்கள், ஆனாலும் இஸ்ரவேலை கட்டுகிறதற்கு, ஆலயத்தை கட்டுகிறதற்கு அவன் என்னென்ன காரியங்களை கேட்டானோ ராஜா அவனுக்கு சாங்ஷன் பண்ணி கொடுக்கிறார். எப்படி? கர்த்தருடைய கரம் எஸ்ராவின் மேலே இருந்ததுனால. இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்க சகோதரனே சகோதரியே, என்னிடத்துல ஆண்டவர் பேசுறார், நமக்கு என்ன வேணுமோ கர்த்தருடைய கரம் நம்ம கூட இருக்குமானால் எல்லாமே சாங்ஷன் ஆகும். கர்த்தருடைய கரம் நம்ம கூட இல்லாம மனுஷிக கரங்களை எதிர்பார்த்தோம்னா எல்லாமே ஜீரோ தான் நமக்கு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறது என்னன்னா, அநேக ஊழியக்காரங்க அநேக ஊழியக்காரங்க இடம் வாங்குறதுக்கோ இல்ல மற்ற காரியங்களுக்கோ சிக்னேச்சர், அது அரசாங்க அதிகாரிகளுடைய சிக்னேச்சருக்காக லஞ்சம் கொடுக்கறதுக்காக அது பெண்டிங்ல இருக்கா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய கரம் நம்ம மேல இருந்ததுன்னா நம்ம கேட்கறது எல்லாவற்றையும் சங்ஷன் பண்ணி கொடுக்கிற தேவன் நம்மோடு உண்டு. ஆண்டவரை குறைச்சி எடை போடாதீங்க. ஆண்டவருடைய கரத்தை வேண்டி கேளுங்க. ஆண்டவருடைய கரம் எங்க மேல இருக்கட்டும், எஸ்ராவுக்கு உதவின தேவன் எங்களுக்கும் உதவுங்க சொல்லி ஆண்டவருடைய கரத்திற்காய் கேட்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை எங்களுக்கு தந்தீங்களே, உங்களுக்கு நன்றி அப்பா. எஸ்ரா கேட்டவைகளை எல்லாவற்றையும் ராஜா அவனுக்கு சங்ஷன் பண்ணி கொடுத்தது உண்மையானால், இந்த வேளையிலே ஏசப்பா யார் யார் இந்த நேரத்துல உம்முடைய கரத்திற்காய் வேண்டிக் கொள்கிறார்களோ, உம்முடைய கரம் எங்களோடு இருக்கணும், எங்கள் மேலே இருக்கணும்னு யார் யார் உண்மையை கேட்கிறார்களோ ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பலத்த கரத்தை வைப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கரம் எங்களோட இருக்கட்டும். உம்முடைய கரம் எங்களோட இருக்கும்போது எங்களுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்குமே. என் கர்த்தர் உம்முடைய தெய்வீக கரத்தை ஆண்டவரே எங்கள் மேலே வைப்பீராக இயேசுவின் நாமத்தினால. அப்பா உம்முடைய கரம் எங்கள் மேலே வைக்கிறதற்கு என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்கி என் கர்த்தர் உம்முடைய கருணை கரத்தை நீட்டுங்க ஆண்டவரே. அப்பா யார் யாருடைய ஆண்டவரே சிக்னேச்சருக்காக ஆண்டவரே லாங் அவைட்டடா ஆண்டவரே அந்த பெட்டிஷன் அவங்களுடைய டேபிள்லே இருக்கிறதோ, எந்த பணத்தை கொடுத்தாதான் நகர்த்துவேன்னு சொல்லிட்டு யார் யார் வலுக்கட்டாம காரியங்களை வைத்துட்டு இருக்காங்களோ, இந்த நேரத்துல என் கர்த்தர் ஒரு தேவனால் உண்டான பயங்கரம் அந்த அதிகாரிகளை தொடுவதாக ஆண்டவர் நியாயமா இவர்களுக்கு சிக்னேச்சர் போட்டு கொடுக்க வேண்டியவைகளை சிக்னேச்சர் போட்டு கொடுத்து ஆண்டவரே இவர்கள் நியாயமாய் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தினால.
அப்பா உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா நாங்கள் மனிதனுடைய கரத்தை நோக்கி பார்த்தது உண்டு ஆண்டவரே. தயவாய் மன்னிங்க. மனிதனுடைய கரம் விருதா ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரம் எங்கள் மேலே இருக்கட்டும். உம்முடைய கரம் எங்களோடு இருக்கும்போது அதிசயங்களை செய்கிற கரம் எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா அத்தியாயங்களிலும் அது அதிசயங்களை செய்யுமே. அதை கண்டு உமக்கு நன்றி சொல்ல கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். காலை எழுந்து உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. உங்க கரம் எங்களோடு இருக்கட்டும். எங்களை விட்டு அது போகவே கூடாது ஆண்டவரே. எங்க கரத்தை மட்டும் எங்களை விட்டு எடுத்துடாதீங்கப்பா ஆண்டவரே. எங்களுடைய கடைசி மூச்சு வரைக்கும் உங்க கரம் எங்கள் மேலேயே இருக்கட்டும். நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.